Hello friends, welcome to Tiruppur Bhairavi சமையல். இன்றைக்கி நம்ம முருங்கைக்கீரை பொடி பண்ண போகிறோம். வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். எனக்கு வந்து இங்கே வந்து முருங்கைக்கீரை வந்து நிறையா வந்துட்டு கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து முருங்கைக்கீரை பொடியாக வந்து செஞ்சு வச்சுக்கலான்னு வச்சுருக்கேன் நான். இப்போ அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்து என்னென்னு பார்த்துடலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிளகா வந்து ஒரு 10-20 மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகு, அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்துட்டு மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு, 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வந்து நிலக்கடலையும் வந்துட்டு இது கூட நம்ம ஆட் பண்ணலாம். ஆட் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்துட்டு கடாயை வந்து நல்லா ஹீட் பண்ணிவிட்டு இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டுக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வந்துட்டு ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆயிருச்சு. அப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கிற வரமிளகாயை நல்லா வறுத்து எடுத்துடலாங்க. சும்மா மேலே லைட்டாக ஒரு கலர் வந்துட்டு நல்லா உப்பி வந்தால் போதும், எடுத்துடலாம். ரொம்ப விட்டீங்க அப்படின்னா வந்து கருகி போயிடும். மிளகாய்க்கு அப்புறம் பார்த்திங்கன்னா வந்து நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு இருக்குது. கடலைப்பருப்பு இது கூட ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பையும் நல்லா வந்து கலர் வந்து சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து விட்டுக்கோங்க. வந்து பார்த்திங்கன்னா கடலைப்பருப்பும் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. இதையும் வந்துட்டு ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம்.
இது கூட பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, அதையும் வந்து இது கூட ஆட் பண்ணிடலாங்க. அப்புறம் வந்து உங்ககிட்ட நிலக்கடலை இருந்துச்சுன்னா ஒரு கைப்பிடி அளவு நிலக்கடலை, அதையும் வந்துட்டு இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து கருப்பு எள்ளு, அதுவும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து வரமல்லி எடுத்து வச்சுருக்கோம், மிளகு எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். மறுபடியும் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் விட்டுக்கலாங்க. ஆயில் விட்டதும் ஆல்ரெடி வந்து பேன் வந்து ஹீட்டாக தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து முருங்கைக்கீரை நல்லா அலசி வீட்டு நிழல்லையே வந்து உலர்த்தி எடுத்து வச்சுருக்கேன். வெயிலில் எடுத்து வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அது ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வந்து ட்ரை ஆயிருச்சு. அப்போ இதையும் வந்து இது கூட போட்டு ஒரு 2 பெரட்டு பெரட்டி எடுத்துடலாம். லைட்டாக வந்து ஹீட் ஆச்சுனாலே போதுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கீரை வந்து நம்ம வந்து லைட்டாக ஒரு ஹீட் ஆகிற அளவுக்கு மட்டும் பெரட்டி விட்டு எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம வறுத்த எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வந்து இதோடையே சேர்த்தி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம முருங்கைக்கீரை பொடிக்கு வந்து தேவையானதெல்லாம் வறுத்து வச்சுருக்கோம். இப்போ அதில் வந்து கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க.
இப்போ அது கூடவே கொஞ்சமாக வந்து கல்லுப்பு, உப்பு வந்து இந்த அளவுக்கு இதில் ஆட் பண்ணிடலாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற பருப்பும் அந்த கீரையும் வந்துட்டு லைட்டாக வந்து ட்ரை ரோஸ்ட்டு பண்ண பார்த்தீங்களா, இந்த கீரையும் இதோட சேர்த்து நம்ம வந்து மிக்சியில் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ முருங்கைக்கீரை பொடி வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நல்லா சூடான சாதத்தில் நெய் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லா இருக்குது. உப்பு எல்லா காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. முருங்கைக்கீரை பொடி ரெடி.